வணக்கம், இது SRI VARI ஜோதிட நிலையம், தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம நிறைய விஷயங்கள் நம்மளுடைய ஜோதிடத்தை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ மிக மிக ஒரு முக்கியமான ஒரு கண்டென்ட்டை கொடுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்தோ அல்லது தனித்தோ இரண்டாம் வீட்டில் இருந்து தசாபுத்தி நடத்தும்போது அவர்களுக்கு மிக மிக கடுமையான ஒரு இக்கட்டான சூழ்நிலையை அவங்க குடும்பத்தில் பிள்ளைகளுக்கோ அல்லது அந்த ஜாதகருக்கோ ஜாதகரோட தாய் தகப்பனுக்கோ அல்லது ஜாதகரோட மனைவிக்கோ கொடுத்தே தீருன்றது நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது நம்ம எப்படி அதை கடந்து செல்ல போகிறோம், அந்த தசாபுத்தி யார், தசாபுத்தியோட நிலை என்ன, இரண்டாவது வீட்டோட கிரகத்தோட நிலை என்ன, இரண்டாவது கிரகம் வந்து எப்ப எப்படி தசாபுத்தி நடத்திக்கிட்டு இருக்கு, அந்த இரண்டாவது கிரகம் எவ்வாறெல்லாம் அவங்களுக்கு துன்பத்தை கொடுக்கறது, அந்த துன்பத்திலேருந்து நம்ம விடுபடுறது எப்படி அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வழிபாடு முறைகளை தான் நம்ம மேக்சிமம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ இரண்டாம் அதிபதி ராகுவோ அல்லது கேதுவோ உங்களுடைய லக்கணத்திலிருந்து, நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் அதில் இரண்டாம் வீட்டில் ராகுவோ அல்லது கேதுவோ ஏதோ ஒரு கிரகங்கள் நின்று தசாபுத்தி நடத்தும் போது, இப்போ உதாரணமாக மீன லக்கணம் மீன லக்கணம் இரண்டாம் வீட்டில் நின்று மேசராசியில் நின்று ராகு தசாபுத்தி நடத்தும்போது கேது புத்தி நடக்கும்போது ராகுவோட தசாபுத்தி நடந்து கேது புத்தியில் போகும்போது மிக மிக கடுமையான பாதிப்பை ஏற்படுத்த அப்படின்றது நிதர்சனமான உண்மை. நிறைய அனுபவப்பட்டவங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து தெரியும். அந்த வகையில் தான் இப்போ நம்ம அந்த கண்ணட்டை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம், இரண்டாம் வீட்டு அதிபதியோட கிரகம் இரண்டாம் வீட்டில் இல்லாமல் வேற ஒரு இடத்துல நின்று தசாபுத்தி நடத்தினா அது வந்து பலன் வேற மாதிரி இருக்கும். இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய அதிபதி இரண்டாம் வீட்டிலிருந்து தசாவும் புத்தியும் சேர்ந்து நடந்தும் போது மிக மிக கடுமையான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போ ராகுவை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ராகு கிரகம் இரண்டாவது வீட்டில் இருந்து தசாபுத்தி நடத்தும்போது கேதுவோட புத்தி நடந்துச்சுன்னா அவங்களுக்கு எவ்வளோ தூரம் பாதிப்பு வரும் தெரியுங்களா? எதை எதை இழக்கணுமோ அத்தனை இழக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ராகு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய மேசத்தில் மேசத்தோட அதிபதி யாருன்னு சொல்லி பார்த்து அந்த தெய்வங்களுக்கு நம்ம போய் மனதார ஒரு இரண்டு நிமிடம் அந்த இடத்துல அந்த தெய்வம் எங்கே இருக்கோ அந்த ஊரில் போய் அந்த தெய்வத்தோட கோயிலில் போய் மனதார ஒரு இரண்டு நிமிடம் அங்கே மௌனமாக நின்று எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற, இந்த கஷ்டத்துலேருந்து என்னை விடுபட்டு கொடு அப்படின்னு சொல்லி நம்ம அங்கே வேண்டுதல் வச்சு அங்கே ஒரு விளக்கு ஏற்றி நம்ம ஒரு ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ பத்து நிமிடமோ ஒரு நிமிடமோ இந்த டைம் எவ்வளவு நேரம் இருக்கிறோமோ அந்த கோயிலில் அந்த இருக்கக்கூடிய நேரத்தில் நிம்மதியான ஒரு வழிபாடை வந்து நம்ம செய்துட்டு வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு மார்க் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்ல முடியும். அப்போ இதுக்கெல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுக்கு அருகாமையில் உள்ள ஜோதிடர்கிட்ட போய் இரண்டாம் அதிபதியோட தசாபுத்தி நடக்கிறதா, அந்த தசாபுத்தி எப்படி நடக்கிறது, இரண்டாம் அதிபதி யார், அவரோட தசாபுத்தி காலங்கள் எவ்வளவு காலங்கள் இருக்கிறது, எவ்வளோ நாள் நான் அந்த வழிபாடு பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் உங்களுடைய அருகாமையில் உள்ள ஒரு ஜோதிட ஜோதிடத்தை போய் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ SRI VARI JOTHIDAM உங்களை வாழ்த்துகிறது, வணங்குகிறது. அதுபோல் இந்த இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து ஏழாம் வீட்டில் நின்று தசாபுத்தி நடத்தும் போது நன்றாக கவனிக்கணும். இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒன்றாக சேர்ந்து ஏழாம் வீட்டில் நின்று ஏழாம் தசாபுத்தியோ அல்லது இரண்டாவது தசாபுத்தியோ நடக்கும்போது அவங்க வீட்டில் கண்டிப்பாக ஒரு கண்ணீர் சிந்தக்கூடிய ஒரு சம்பவத்தை வந்து அந்த வீட்டில் கொடுத்துட்டு போகும். இது வந்து நிதர்சனமான உண்மை. நான் நிறைய ஜோதிட ஜாதகங்களை ஆய்வு பண்ணி இந்த மாதிரி தசாபுத்தி நடக்கும்போது அங்கே ஏழாம் வீட்டு அதிபதியோ அல்லது இரண்டாம் வீட்டு அதிபதியோ ஏழாம் வீட்டில் சேர்ந்து நின்று இருக்கும்போது ஒரு கடுமையான துன்பத்தை அவங்க வீட்டில் கொடுத்துட்டு போகக்கூடிய நிறைய ஜாதகங்களை நான் வந்து ஆய்வு பண்ணி சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அப்போ நீங்கள் ஒரு முறைக்கு இந்த மாதிரி தசாபுத்தி நடக்குதான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வழிபாடை மேற்கொண்டு அந்த தெய்வங்கிட்ட போய் நீங்கள் சரணாகதி அடையும் போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதை சொல்லி உங்களிடம் வந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.